இது வேணும் நமக்குள்ள ஒரு சேலஞ்சாவே இருக்கட்டும் நாளைக்கு அந்த மூணு பேரையும் ஏதாவது ஒரு புது இடத்துக்கு வர சொல்லி நான் என்ன சொல்றனோ அப்படியே அவங்க கிட்ட சொல்லு அதுக்கப்புறம் அவங்க வீட்டு வாசலுக்கு வராங்களான்னு பாரு அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க நான் ரெண்டு மணிக்கு இங்க வந்துட்டேன் நீங்க அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க உங்க வார்த்தைய மீற கூடாதுன்னு தான் கரெக்டா அஞ்சு மணிக்கு வந்தேன் காலையில இருந்தே நான் இங்க தாங்க இருக்கேன் நீங்க மூணு பேரும் என்ன காதலிக்கிறதா சொன்னீங்க உங்களை ஏமாத்த எனக்கு மனசு வரல அதனால உங்களுக்கு ஒரு உண்மையா சொல்ல போறேன் நான் இந்த ஊருக்கு வந்த புதுசுல ஒரு நாள் நான் சினிமா பார்த்துட்டு வரும்போது ஒரு ஆள் எனக்கு எடுத்துட்டான் தமிழ் தான் கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு என்ன பாச்சி தமிழ் ஒழுங்கு என்ன பாச்சி பாருங்கக்கா உட்காருங்க என்ன பாச்சி வீதியில இருந்து நம்ம சந்து மன திரும்பி இருப்போமா தென்மேற்கு திசையில இருந்து நான்கு கற்கள் சரு சருன்னு மின்னல் வேகத்தை வந்து தாக்கிச்சுமா ஒவ்வொன்னு செங்கல் மாதிரி இவ்வளவு இருக்குமா உங்களை யாருப்பா கல்லால அடிச்சாங்க உங்களுக்கு யாருப்பா எதிரி நானும் அதே நோக்கத்தோடுதாமா அப்படியே திரும்பி பார்த்தேன் தூரத்துல வெகு தூரத்துல ஒரு உருவம் போயிட்டு இருந்துச்சுமா அது வேற யாரும் இல்லம்மா எங்கிட்ட டியூஷன் படிச்சானே அந்த ராஜேந்திரம் ராஜேந்திர ராஜேந்திர ராஜேந்திரா அவரே அடிச்சாரு நானும் அதான் நினைச்சேன் ராஜேந்திரா இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டேன் அங்க இருந்து வந்தாம்மா காயத்துக்கு மருந்து போட போறான்னு நினைச்சேம்மா

யோ என்ஜி இருக்கீங்க உட்காருங்க வாங்க காலையில போகும்போது நல்லா போனீங்க இப்படி வரப்போது பிச்சைக்கார மாதிரி வர்றீங்களே உட்காருங்க என்ன தாத்தாஜி என்ம்மா நான் டீ குடிக்கலாம்னு ரோட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தேன் என் சசியன் என்கிட்ட நின்றுகிட்டு இருந்தா எங்க வீட்டு பக்கம் டீ ரொம்ப பிரமாதமா இருக்கு வாங்க சார்னு கூட்டிகிட்டு போன நான் டீ குடிக்கும் போது ஏதோ ஒரு மாத்திரையை போட்டு கலந்தேன் என்னடான்னு கேட்டேன் வைட்டமின் ஏன் அப்படின்னா உடம்புக்கு தெம்புன்னு கொஞ்ச நேரத்துல என் கண்ணா கிருக்குன்னு சுத்தி மயக்கமாக விழுந்துட்டேன் முடிச்சு பார்க்கறேன் பார்த்தா பால் வீடு அங்க நான் என்ன நிலமையில நின்னு தெரியுமா இதெல்லாம்

நான் கணக்கோட அடிச்சேன் அவன் கணக்கு வழக்கு இல்லாம இடி மாதிரி அடி அடிச்சுட்டான் எறும்புகளான்னு ஒரு போச்சு ஏமா கொஞ்ச நேரம் நான் உள்ள போய் படுத்துக்கிறேன் கீழே இருங்கடா நான் படுக்கணும் அவனும் கட்டு கட்டிட்டு போனான் இருக்குது அவன் இங்க போய் மாட்டினா ராஜேந்திரன் கிட்ட தெரியுமா அவன் அந்த தூண்ல வச்சு சொத்து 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 சொத்துன்னு முட்டும் போதே நான் நினைச்சேன் இப்படி குடும்பமே என்ன கே அப்பாவும் தாத்தா இப்படி அடிபட்டு கிடக்குறாங்க நீங்க பாட்டு சிரிச்சுட்டு இருக்கீங்களே என்ன என்ன பண்ண சொல்ற சீன் அப்படி இவங்க அடிபட்டாலும் பரவாயில்ல ஆம்பளைங்க உங்க அம்மா பத்தி நினைச்சு பார்த்தேன் ஆமா சாமி கிட்ட அம்மா தினமும் வேலை வாங்குவாங்க அம்மா வேற அரிசி கழித்து போயிருக்காங்க அந்தாலும் கோவத்துல ஏதாவது பண்ணிட்டாருன்னா இருக்க நான் போய் பாத்துட்டு வரேன் அம்மா வழியில் யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாங்க இதெல்லாம் அவங்க கொடுத்துற சொல்லி சொன்னாங்க

இன்னை காலையில டாக்டர் படிப்புக்காக அமெரிக்கா போயிருக்கேன் என்னுடைய ஸ்டூடண்ட் ஒருத்த அமெரிக்கா போறது இதுவே முதல் தடவை எனக்கு அவ்வளவு பெருமை தெரியுமாமா கரெக்ட்டா ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஆமா இந்த ஸ்டூடண்ட் உங்ககிட்ட எத்தனை வருஷம் படிச்சாரு ஒரு வருடம் ஒரே ஒரு வருடம் அப்ப நான் எலிமெண்ட்ஸ்ல வாதியாரான் இவன் என்கிட்ட ஒன்னாம் கிளாஸ் படிச்சான் ஆ ஆ அப்படினே 12th கிரேட்ல நான்தான் இவனுக்கு சொல்லி கொடுத்தேன் ஒண்ணு ரெண்டுலமா 12th கிரேட் அன்றைக்கு நான் அந்த கிரேட்ல சொல்லித் சொல்லி ஆ

யா என்னங்க என்ன விஷயம் வீட்டில் ஏதாவது வேலை செய்யறதுக்காக அம்மா என்ன கூப்பிட்டு வர சொன்னாங்களா ராஜேந்திரனும் வெங்கட்டும் பண்ண அநியாயத்தை பார்த்தீங்களா நான் உங்களை காதலிக்கலன்னு தெரிஞ்ச உடனே எங்க அப்பாவையும் தாத்தாவையும் போட்டு அடி அடினு அடிச்சிட்டாங்க ஆமாங்க நான் கூட அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன் என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஆமா பெரிய மன்னிப்பு நீங்க மட்டும் என்னவா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே இல்லை ஜயா! சாரி, நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டு. நான் இது உங்க அம்மா அடிக்கவே இல்லையே. இன்னைக்கு வரைக்கு, உங்க வீட்டில் எல்லா வேலையும் நான் தானே செஞ்சிட்டிருக்கேன். ஆமா, இது ஒரு பெரிய விஷயமா, என்ன ஒரு திருக்கு எடுத்துட்டாரு, இனிமே வாழ்ந்தா அவரோடு தான் வாழ்வேன் நான் சொன்னேன் இல்ல நீ உன்மேல நல்லவரா இருந்தா அவர் யாரு என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம் இல்ல வாஸ்து வந்தாங்க நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை நான் அப்படித்தான் செஞ்சிருக்கணும் ஆனா இது ஏன் மிஸ்டேக் இல்லைங்க நீங்க எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சதும் மறு நிமிஷமே இந்த உலகமே எனக்கு சூன்ய மாதிரி ஆயிருச்சு ஆனா இப்போ ஒண்ணு கெட்டு போகல அவர் யாரு என்னன்னு சொல்லுங்க ஏன் உயிர கொடுத்தாவது அவர் எப்படியாவது தேடி பிடிச்சு இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன் என்ன லவ் பண்றேன்னு சொல்றீங்களா என்னால உண்மையானதான் என்னோட காதல் அது ஒருதலை ராகம்மா நீ யார கல்யாணம் நீ சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும் அதுதான் என் லட்சியம் என் லட்சியம் அவர் எப்படி இருப்பார் நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு